என்னது, இவரை போய் devayani லவ் பண்றாங்களா? ஒட்டுமொத்த பேருக்கும் செக் வச்சு தேவயானிய அல்லேக்கா தூக்கிட்டு போயிட்டாரு ராஜகுமாரன். தமிழ் சினிமாவுல நடிகர், இயக்குனர் அப்படின்னு ஓரளவுக்கு நல்ல பெயர் வாங்கிக்கிட்டு சந்தோஷமா வலம் வந்துட்டு இருந்தவர் தான் இந்த ராஜகுமாரன். ஆனா இவர் மிகப்பெரிய அளவுல அதிகமா ஃபேமஸ் ஆனது, ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவை திரும்பி பார்க்க வச்சது இவர் நடிக்கும் போது இல்ல, நடிகை தேவயானிய கல்யாணம் பண்ணும்போது. தேவயானியும் ராஜகுமாரனும் கடந்த 2001ஆம் ஆண்டுல லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா இவங்களோட கல்யாணத்துக்கு தேவயானியோட ஃபேமிலியில கடுமையான எதிர்ப்பு இருந்துச்சு. இதனால devayani வீட்டை விட்டு வெளியே வந்துதான் ரகசியமா ராஜகுமாரனை கல்யாணமும் பண்ணிட்டு சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாங்க. devayani நடிப்புல வெளிவந்த நீ வருவாய் அப்படின்ற படத்தோட இயக்குனர் விக்ரமனோட துணை இயக்குனர் தான் இந்த ராஜகுமாரன். அப்போல இருந்தே devayani கூட ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பும் ஒரு பழக்கமும் இருந்திருக்கு. அந்த படத்துக்காக சிறந்த கதையாசிரியருக்கான தமிழக அரசு விருதும் ராஜகுமாரனுக்கு கிடைச்சிச்சு. அதுக்கப்புறமா சில படங்கள்ல இவங்க ரெண்டு பேருமே சந்திச்சிருக்காங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா திருமதி தமிழ் அப்படின்ற படத்துல ராஜகுமாரனும் தேவயானியும் சேர்ந்து நடிச்சிருக்காங்க. அந்த டைம்ல தான் இவங்க ரெண்டு பேரும் மனசார லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா 2001ல திருத்தணி முருகன் கோவில்ல ரெண்டு பேருமே ரகசியமா கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு பிரியங்கா, இனியா அப்படின்னு ரெண்டு குழந்தைகள் இருக்காங்க. திருமணத்துக்கு அப்புறமா devayani ஒரு சின்ன சின்ன படங்கள்ல மட்டும்தான் நடிச்சாங்க. அதுக்கப்புறமா எக்கச்சக்கமான சீரியல்கள்லையும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள்லையும் கலந்து கொண்டாங்க. devayani தனக்கு சொந்தமான அந்தியூர் அப்படின்ற ஒரு ஊர்ல கிட்டத்தட்ட 10 ஏக்கர் நிலப்பரப்புல பெருசா ஒரு வீடையும் கட்டி அங்க விவசாயம் செஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்துட்டு வராங்க. கிட்டத்தட்ட திருமணமாகி 23 வருஷம் ஆகியும் தேவயானியோட தம்பியான நகுல் என் கூட பேசுறதே இல்லை அப்படின்னு ராஜகுமாரன் ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லிட்டு இருக்காரு. தேவயானியோட தம்பி தான் நகுல் அப்படின்னு இங்க எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. பட் ரீசெண்டா கொடுத்த இன்டர்வியூல ராஜகுமாரன் ரொம்ப வருத்தப்பட்டு சொல்லியிருக்காரு. எஸ், நானும் தேவயானியும் உண்மையா லவ் பண்ணோம், அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா வீட்டுல ஒத்துக்கல, அதனாலதான் இந்த மாதிரி கல்யாணம் பண்ண வேண்டியதா ஆயிடுச்சு. பட் இப்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா நகுல் என்னவோ என்ன நான் ஒரு தேச துரோகி மாதிரி இன்னைக்கு வர பாத்துட்டு இருக்காரு. இதுவரை நகுல் என்கிட்ட பேசினதே கிடையாது. devayani வீட்டுல மாமியார் கூட அவங்க எல்லாம் ஒத்துக்கிட்டாங்க. ஆனா நகுல் மட்டும் என்னை ஏத்துக்கவே இல்லை. தேவயானிக்கு மையூர் அப்படின்ற இன்னொரு தம்பியும் இருக்காங்க. அவங்க புனேவுல வந்து ஏதோ ஒரு வேலை செய்யறாங்களா, அவங்க என்கிட்ட அடிக்கடி நல்லா பேசிப்பாங்க. ஆனா நகுல் கிட்டத்தட்ட இந்த 23 வருஷத்துல என் மூஞ்ச பார்த்து பேசினதே கிடையாது. அது என்னோட ஆள் மனசுல இன்னும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. பட் நகுலை பொறுத்த வரைக்கும் நாங்க கல்யாணம் பண்ணது அவரை ரொம்ப பாதிச்சிருக்கு, அதனாலதான் இந்த மாதிரி பிஹேவ் பண்றாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. பட் எனக்கு இது ரொம்ப வருத்தமா இருக்கு. மூத்த பத்திரிகையாளரான செய்யாறு பாலு வந்து ரீசெண்டா ஒரு இன்டர்வியூல ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. விண்ணுக்கும் மண்ணுக்கும் அப்படின்ற படத்தோட ஷூட்டிங் வந்து பொள்ளாச்சியில நடந்துட்டு இருக்கு. இந்த படத்தோட ஹீரோ வந்து சரத்குமார். இதுல சியான் விக்ரம், குஷ்பு, அப்புறமா devayani மாதிரி நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. ஒரு நாள் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல என்ன ஆயிருக்கு அப்படின்னா, காலையிலேயே ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு விக்ரமும் சரத்குமாரும் வந்தாச்சு. ஆனா மணிக்கணக்குல ஆகியும் டேரக்டரை மட்டும் காணவே இல்லை. ஷார்ட் எடுக்க டைம் ஆயிடுச்சுப்பா, டேரக்டர் எங்க அப்படின்னு சரத்குமார் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு கேட்கறாங்க. அதுக்கு அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு பின்னாடி ஒரு தென்னை மரத்தடியில ஹீரோயின் தேவயானியை வச்சு தனியா ஷார்ட் எடுத்துட்டு இருக்காரு டேரக்டர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கெல்லாம் வந்து இவ்வளவு நேரம் காத்துட்டு இருக்கோம், அங்க என்ன அவர் தனியா ஷூட் எடுத்துட்டு இருக்காரு அப்படின்னு சரத்குமார் நல்லா கோவப்பட்டுட்டாரு. அதுக்கப்புறமா சரத்குமார் ராஜகுமாரனை கூப்பிட்டு ரெண்டு வாங்கு வாங்கிட்டாரு அப்படின்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா அந்த படப்பிடிப்பே ஒரு மாதிரி அடித்தடியா பயங்கர பிரச்சனை ஏற்பட்டிருக்கு.
படப்பிடிப்பு அதோட முடிஞ்சிரும், இதுக்கப்புறமா இந்த படமே எடுக்க முடியாது அப்படின்னு தான் நினைச்சாங்க. ஆனா devayani தான் சரத்குமார் ஓரளவு பேசி சமாதானப்படுத்தி அதுக்கப்புறமா தான் இந்த படத்தோட ஷூட்டிங்கே கண்டினியூ ஆயிருக்கு. பட் இந்த சம்பவத்துக்கு அப்புறமா தான் ராஜகுமாரனும் தேவயானியும் லவ் பண்றாங்க அப்படின்ற விஷயமே எல்லாருக்கும் தெரிய வந்துச்சு. ராஜகுமாரன் கொஞ்சம் கண்ட்ரோலா இருந்திருக்கலாம். ஏன்னா இங்க ஷாட்டுக்கு ரெடி ஆயிட்டு சரத்குமார், விக்ரம், குஷ்பு எல்லாருமே ரெடியா இருக்காங்க. அந்த டைம்ல அவர் தனியா ஷூட் பண்ணது கொஞ்சம் தப்பான விஷயம் தான். இதுக்கப்புறமா தான் ராஜகுமாரனும் தேவயானியும் லவ் பண்ற விஷயம் வந்து அவங்க devayani வீட்டுக்கும் தெரிய வந்துச்சு. அப்போதான் அவங்களோட கடுமையான எதிர்ப்பையும் அவங்க காமிச்சாங்க. தேவயானியும் ராஜகுமாரனும் ரகசியமா கல்யாணம் பண்ணதுக்கு இதுவும் ஒரு காரணம். விஜய் அஜித்தோட ஆரம்ப காலகட்டத்துல அவங்க எந்த அளவுக்கு பீக்ல இருந்தாங்களோ அதை விட அதிகமான இடத்துல இருந்தவங்க தான் devayani. அந்த காலத்துல தமிழ் சினிமாவோட ஒரு குயின் அப்படின்னே தேவயானியை சொல்லலாம். அதனாலேயே இவங்களும் ராஜகுமாரனோட லவ்வும் வந்து தமிழ் சினிமாலேயே நிறைய பேர் ஏற்க மறுத்துட்டாங்க. இவங்க எப்படி லவ் பண்ணாங்க அப்படின்னு நிறைய பேர் வயிறஞ்சே செத்துட்டாங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.